வளர வேண்டும் மலை முருகனோட
அருளாலே
வளர வேண்டும், வளர வேண்டும்.
வளர வேண்டும்.
மலைமுருகனுட அருளாலே.
அவர்கள் எந்த முகம் போனா தங்க முகமாகவே செய்யும் தொழில் விருத்தியா சிறப்பு பெற்று வாழவே.
ஆலோ வேண்டும் ஆக
இங்கே மூங்கில் போல பண்ணைகள் அங்கே முசியாமல் வாழவே.
வேணும்
இங்கே அன்போட இலைகளே அழிந்தது போல் பேர்களும் இங்க சீரோடும் சிறப்போ ஐயா சீரோடும் சிறப்போ இந்த செல்வத்தோடு வாழவே.
வேணும் கழுதே ஊனி
செல்வத்தோடு வாழ வேண்டும்.
இப்படியாக ஐயாவோட குடும்பங்களும் கோத்திரம் எல்லாம் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக மாறி முத்தாச்சி அம்மன் முப்புடாதி அம்மன் அருளாலே சீரோடும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று அம்மாவை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமா எல்லாம் ஆமா அருளால என்று ஆமா போது ஆமா
அப்படியே இருக்கும்போது படுவலிங்கம் எடுத்து சொக்கலிங்கம் எடுத்து வைத்து சொக்கர் பூஜை செய்து வருகிறார்.
வருகிறார்.
அரலிங்கம் எடுத்து வைத்து
ஆமா
அரணார் பூஜை செய்து வருகிறார்.
வருகிறார்
நந்தவனத்திலே சென்று பூக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆண்டவனை நினைத்து அப்படி பூஜை செய்து வருகிறார்.
என்று ஆமோ வருகிறார்.
முப்புறங்கோட்டையில அக்காதங்க 8 பேரும் கோட்டை போட்டு ஆண்டு வரும்போது தங்க செப்பு பட்டயத்துல என்ன எழுதியிருக்கா?
என்ன உயர்கிறோம் என்ன எழுதியிருக்கு?
அதாவது நாங்க அக்காதங்க 8 பேரும் ஆணரியா கோட்டை போட்டு ஆண்டு வருகிறோம்.
உயர்கிறோம் வருகிறோம்,
ஆண்கள் இங்க வரக்கூடாது, ஆண் வாடை அடிக்க கூடாது என்று சொல்லி கோட்டை போட்டு ஆண்டு வருகிறார்கள்.
அழிக்கக்கூடாது. எப்படி வரார்கள்?
அப்படி ஆண்டு வரும்போது
என்ன
சரி.
அக்கா தங்க 8 பேரும் அப்படி ஆண்டு வரும்போது என்ன நடக்க காரணத்தாலே கைலாசத்துல ஆண்டவன் பகவானுக்கு சக்தி எல்லாம் குறைஞ்சி போச்சு.
ஆமா குறைஞ்சு போச்சு, அப்பவே குறைஞ்சு போச்சு.
அப்பொழுது ஆதி சக்தியான பார்வதியால் அஷ்டதிக்கு பாலர்களை வரவழைத்து என்ன சொல்கிறார்?
அம்மோ என்ன சொல்றா?
ஏ அப்பா பாலர்களே, கைலாசத்துல பகவான் சக்தி இல்லாம இருக்காரு.
என்னம்மா? ஆமா என்ன
அதனாலே நீங்கள் திருப்பார் கடலிலே சென்று பால் குடங்கள் எடுத்து வாங்க, நம்ம பகவானுக்கு அபிஷேகம் செய்வோம், சக்தி வரும் என்று சொல்ல அஷ்டதிக்கு பாலர்களும் ஆட்டும் என்று சம்மதித்து என்ன செய்கிறார்கள்?
சென்று செய்வோமே. அம்மோ சம்மதித்து என்ன செய்தார்கள்?
திருப்பார் கடலுக்கே வருகிறார்கள்.
ஆமா
திருப்பார் கடல் தன்னதியில என்ன செய்கிறார்கள்?
என்ன செய்தார்கள்?
மண் குடம் தான் அந்த காலத்துல உண்டு.
ஆமா, அப்போ கூட மண் குடம், நம்ம மண் குடம். இப்போ கூட பித்தளை குடம்.
பித்தளை குடம்.
பித்தளை குடம் மஞ்சு போச்சு, இப்போ சில்வர் குடம்
வந்துருச்சு.
இப்போ கூட எவர் சில்வர்.
அப்படி இருக்கும்போது திருப்பார் கடலிலே எம்பெருமான் கண்ணபிரான் இடமதியிலே பகவானுக்கு அதாவது இந்த திருப்பார் கடலிலே உள்ள பாலாமிர்தம் கொண்டு போய் அபிஷேகம் செய்யணும் என்று எம்பெருமான் இடமதியிலே சொல்லிவிட்டு பாலாமிர்தங்களை எடுத்துக்கொண்டு வரும்போது ரொம்ப தூரமா வந்தோம்.
ஆமோ. ஆமா, செய்யணும் ஆமோ. ஆமா.
போகும்போது சீக்கிரமா போகணும், சாட்கது பாதையா போகணும் என்று சொல்ல என்ன செய்கிறார்கள்?
அப்படிதான் இருக்கு. ஆமா. என்ன செய்தார்கள்?
அதாவது தொலைவு ரொம்ப தூரம் இருந்தா என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்?
பாட்டு பாடி போனோம்னா தொலைவு குறையும்.
அப்படியா?
ஆமா என்று சொல்லி அஷ்டதிக்கு பாலர்கள் 8 பேரும் என்ன செய்கிறார்கள்?
போட்டோம் பேர்களும் என்ன செய்தார்கள்?
அவங்க வரணும்னா காளிக்கோட்டை வழியாத்தான் வரணும். அங்க காளியர்கள் 8 பேரும் ஆனரியா கோட்டை போட்டு ஆண்டு வருகிறார்.
ஆமா. பேரும் வருகிறார்கள்.
இவர்கள் 8 பேரும் அந்த வழியா போனாவ சும்மா விடுவாளா?
ஆமா. விடமாட்டா.
விடமாட்டா.
ஆமா.
வருதவங்க சும்மா வந்தாலும் பரவாயில்ல, பகவானோட நாமத்தை சொல்லிக்கொண்டே வருகிறார்கள்.
கிடையாது. ஆமையா.
அங்கே எப்படி வருகின்றார்கள் தெரியுமா?
எப்படி வருகிறார்கள்?
பாசி பாடந்த மல முருகையா, ஏ முருகையா, அங்க எங்கிருந்து இங்குவா என்று சொல்லி காளிய
முருகையா முருகையா வந்த அவர்கள்
பால்பானைய புடுங்குவா, அவ பாலை எல்லாம் அருந்துவா.
வாழா வாழா
அக்காதங்க 8 பேர் அஷ்டதிக்கு பாலர்கள்
ஏரோ ஏழா
பால்பானையும் உடைப்பான்.
ஆர்கள்
அக்கா தங்க 8 பேர் குடத்தினோட வாயில தேவ கழுத்ததில போடுவான்.
பேரை வேம்பை வாழா
அஷ்டதிக்கு பாலர்கள் அவ அடிப்பானா மிதிப்பான், அவமானமா பேசுவான்.
ஏரோ வாழா வாழோ
ஏ எடா எடா பாலக பகவானோட நாமசம் காளி நாமோ சொல்லிடு என்று சொல்லி அக்கா தங்க 8 பேரும் என்ன செய்கிறார்?
ஆமா ஏது செய்தார்?
அதாவது பகவான் நாமம் சொல்லாதீங்க, எங்க காளி நாமத்தை சொல்லுங்க என்று சொல்லி அடிக்கா உதைக்கா அவமானமா பேசுதா.
ஆமா, சொல்லுங்க ஆமோ. பேசுதா? என்ன செய்ய?
என்ன செய்ய?
ஒண்ணும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
ஆமா, டைம் தவறு போச்சு.
நேரம் அப்படித்தான் இருக்கு. ஆமா, அப்படி இருக்கும்போது அக்கா தங்கை 8 பேரும் உழைத்ததுனால தேவாதி தேவர்கள் இடமதியிலும் ஆண்டவன் பகவான் இடமதியிலும் அஷ்டதிக்கு பாலர்கள் வந்து முறையிடுகிறார்கள்.
போதே வேறும். ஆ. அம்மோ. மதியம். ஆமா.
ஏ ஆண்டவனே பகவானே,
ஆமாம்மா.
எங்களுக்கு வாழ வரம் வேண்டாம் ஐயா, மாள வரம் தாரும் ஐயா, இருக்க வர வேண்டாம், இறந்து போக வரமும் தாரும் என்று சொல்ல.
யாரும் ஐயா. ஆமோ.
அப்படி சொன்னபோது, ஏ அப்பா, ஏன் இப்படி என்னிடத்தில் சொல்லுறீங்க என்று கேட்க, அதாவது ஆதி சக்தியான பார்வதியால் கைலாசத்துல உங்களுக்கு சக்தி இல்லை என்று என்ன சொன்னாங்க?
ஆ. என்ன சொல்லிக்கிற? ஆ. என்ன என்று என்ன சொன்னாங்க?
திருப்பார் கடலிலே சென்று தெய்வ அமிர்தத்தை எடுத்து வர சொன்னார்கள்.
ஆமா.
நாங்களும் அப்படி எடுத்து வரக்கூடிய வேளையில அக்கா தங்கை 8 பேரும் எங்களை அடிக்கா உதைக்கா அவமானமா பேசுறா.
வேலையில ஆ. லேசா என்ன செய்ய?
அது மட்டுமா, பகவான் லிங்கம் இங்க இருக்க உங்க பகவான் கைலாசத்துல உண்டோ?
ஆ. இல்ல.
சொக்கலிங்கம் இங்க இருக்க உங்க சொக்கருமே அங்கு உண்டோ?
சொக்கலிங்க இன்னைக்கு சோழி அடிக்க போயிருக்காரு. ஊர்ல கோயில் கூட காமாட்சி தான் இருக்காரு வீட்டுல.
அந்த லிங்கம் இல்ல ஐயா, கைலாசத்துல உள்ள லிங்கம்.
ஆ. ஆமா.
பகவான் லிங்கம் இங்க இருக்க பகவானுமே ஆதி கைலாச மாமலையில உண்டோ என்று கேட்ட வேளையில நாங்களும் அடியும் பட்டு ஒரு பெண்ணிடத்துல அடியப்பட்டு இருக்கலாம் ஐயா.
ஆமோ. ஆ. ஆ. இருக்கக்கூடாது, என்ன செய்ய?
ஆமா.
சாக்கு வர மாட்டேங்க.
அப்பொழுது என்ன செய்கிறார்கள்?
ஆ. என்ன செய்தார்கள்?
அக்கா தங்கை 8 பேரும் செய்ததையெல்லாம் அப்படி சொல்ல, ஏ அப்பா, நீங்க அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அருங்கவலை உங்களுக்கு வேண்டாம் அப்பா என்று சொல்லி ஆண்டவனாகிய சிவபெருமான்
ஆமா. என்னம்மா? ஆ. வேண்டாம் அம்மா ஆ. ஆமா.
யாரை வரவழைத்தார்?
யாரம்மா?
எம்பெருமான் கோபால கண்ணபிரானை வரவழைத்து, ஐயா அத்தானே, என் நிலைமைய பாத்தீங்களா?
வரவழைத்து, என்னம்மா? ஏ அப்ப கடவுளுக்கே தாங்க முடியலையே, ஆ.
தாங்க முடியல, என்ன செய்ய?
ஒண்ணும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
என்ன செய்ய?
அப்பொழுது உங்கள் தங்கையான காளியர்கள் 8 பேரும் என்னிடத்திலிருந்து 103 லிங்கங்களை வாங்கி கொண்டு என்னைய பாடா படுத்துறாங்க.
ஆ. பேரும் கொண்டு என்ன பாடுபடுறோம் நம்ம படுறோம்?
ஆமா.
உலக இந்த பாடுபடுறோம் அம்மா.
ம், பாடா படுத்துறா.
ஆமா.
ஆமா.
அப்படி சொன்ன போது
ஆ.
சும்மா வரமெல்லாம் கொடுக்காங்க,
ம் தங்கணும்.
போட்டோம்.
அக்கா தங்கை 8 பேரும் என்ன செய்கிறார்கள்?
ஆ. என்ன?
அதாவது ஆண்டவன் பகவான் இடத்துல இருந்து லிங்கத்தை வாங்கியாச்சு.
ஆ.
அவ அங்க வச்சு பூஜை செய்ய பகவானுக்கு அருளும் இல்ல பொருளும் இல்ல.
ஆமா. ஆமோ. என்ன இல்லையே.
சொக்கலிங்கம் போனதுனால சொக்கருக்கே மதிப்பு இல்லை.
இல்ல.
படுவலிங்கம் போனதுனால பகவானுக்கு மதிப்பு கிடையாது.
கிடையாது.
அவருக்கு படியளக்கவும் முடியல.
முடியல.
அப்படி இருக்கும்போது அதனாலே உங்க தங்கையான காளியர்கள் 8 பேர் இடம் அதில 103 லிங்கங்களையும் வாங்கி வர வேண்டும் என்று சொல்ல, அப்படி சொன்னபோது அதாவது ஏ அத்தா, கொடுக்கும் போது பரமா எண்ணி கொடுக்கிறிய, இப்ப பரபரன்னு முழிக்கிற.
ஆ. ஆமோ. சொல்ல. ஆ. என்ன? என்ன? கொடுக்கல. முழிக்கல, கொடுத்துட்டு பக்கற பக்கற முழிக்கல.
கேட்ட ஆட்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்டாரு வரத்தை.
ஆமா.
இப்ப ஆமா,
வாங்க மட்டும் வரையும் நின்னாங்க.
ஆ,
வாங்கினது பின்னாடி மாதத்து வரைக்கும் நிமிர்ந்து நிக்காங்க.
இப்ப பறக்க பறக்க முழிக்காரு.
நிமிர்ந்து நிக்கியா. ஆமா.
ஆ.
அதனாலே நீங்கள் தான் 103 லிங்கங்களையும் எடுத்து வர வேண்டும் என்று சொல்ல, அப்படியே ஆட்டும் என்று சம்மதித்து எம்பெருமான் கோபால கண்ணபிரான் சிறு வயதா இருக்கும் போது ஆண்டி போல தாத்தா போல போனோம்.
சொல்ல. ஆ. ஆமோ. ஆமா.
இப்ப அவ வளர்ந்து வாலிபமாக்கிட்டா.
ஆமா ஐயா.
இப்படியே போனா நம்ம யாருன்னு தெரிஞ்சிருமே என்று சொல்லி அங்கே எம்பெருமான் கோபால கண்ணபிரான் என்ன வடிவம் கொள்கிறார் தெரியுமா?
ஆ. ஆமோ. சொல்லி என்ன என்ன வடிவம் கொள்கிறார்கள்?
ஆண்டி போல வடிவம் கொண்டு,
வடிவம் கொண்டு,
ஆண்டி போல வடிவம் கொண்டு,
வடிவம் கொண்டு,
அந்தனர் போல் வேடம் கொண்டு,
வேடம் கொண்டு,
அச்சுதனும் மாயவனும்
மாயவேனோ
கைலாசம் தனை கடந்து
தன்னை கடந்து
காளியர்கள் கோட்டைக்கு, காளியர்கள்
கோட்டையில
அங்க கட்டுடனே வருவா.
தெய்வமே ஆமையோ கேட்டுந்தா.
90 10 என்று துவண்டதோரு கிழவனை போலவும், 410 என்று நரைத்ததலை ஆண்டி போலவும்
ஆமா. ஆமா.
பஞ்சாங்கம் ஏடெடுத்து காளியர்கள் கோட்டைக்கு வருகிறார்.
வெளுத்தி. ஆமா.
அதாவது எந்த வேடம் போட்டாலும் அதுக்கு தக்கன நடிக்கணும்.
என்னம்மா? ஆமா, அப்புறம் என்ன சும்மா வேஷம் போட்டா போதுமா?
நடிச்சாதான் வாழ முடியும்.
பிறகு ஆமோ.
அதனால என்ன செய்கிறார்?
என்ன?
எம்பெருமான் கோபால கண்ணபிரான் ஆண்டி போல வடிவம் கொண்டு காளியர்கள் கோட்டைக்கே வருகிறார்.
உண்டி. ஆமா.
ஜோசியரை போல வடிவம் கொண்டு அதுக்கு தக்கன நடிக்கணும்.
ஆமா.
அப்பதான் அந்த வேடத்தை போட முடியும்.
முடியும்.
போட்டாச்சுன்னா நடிச்சுதான் ஆகணும்.
ஆ. ஆமாம்மா.
அப்பொழுது எம்பெருமான் எண்ணுகிறார், இப்படியே போனா அக்கா தங்க 8 பேரும் வெளியே வருவாளா?
ஆ. என்ன என்ன வரமாட்டா.
வரமாட்டா.
ஆமா, கோட்டைக்குள்ள இருக்கா.
ஆமா, கோட்டைக்குள்ள இருந்து அவளுக்கு வெளியே வரணும்னா அவ காதுக்கு சத்தம் கேட்கும்படி எம்பெருமான் கோபால கண்ணபிரான்
ஆ. ஆமோ. ஆமா சாமி.
உங்களோட துன்பத்தை சொல்லிடுவேன். ஜோதியம் பார்த்திடணும் உங்களோட துன்பத்தை சொல்லிடு.
காசி ராமேஸ்வரம் ஆண்டிக்கு தங்காலரு வைகுண்டம்.
குண்டோ
அருவை கொண்டு
காசி ராமேஸ்வரம் ஆண்டிக்கு தங்காலர்.
அழகு வைகுண்டோ
அருவை கொண்டு
இந்த காளி கோட்டையத்தான் ஆண்டி நானும் காண வந்து, காளி கோட்டையத்தான் ஆண்டி நானும் காண வந்தேன்.
மன்னே கொட்டையத்தான் நானோ காண வந்தேனோ. ஏ பாலாறு வைகுண்டோ
காளி கோட்டையத்தான்
ஏ
காளி கோட்டையத்தான்
காளி கோட்டையத்தான் பார்க்கவும் வந்தேனமோ.
இந்த குற்றாலம் பாபநாசம் ஆண்டிக்குத்தான்,
குருவர செங்கோட்டை
திருவரங்கோடு
குற்றாலம் பாபநாசம் ஆண்டிக்குத்தான்.
ஆண்டிக்கு குருவர செங்கோட்டை
திருவரங்கோடு
இந்த முப்புறங்கோட்டையத்தான் ஆண்டி நானும் பார்க்க வந்தேனம்மா.
வந்தேனம்மா.
இந்த முப்புறங்கோட்டையத்தான்
ஆண்டி நான் பார்க்க வந்தேனமோ.
ரை ரை.
குருவர செங்கோட்டை. ஓ ஆமா. ஆ
இவ்விதமாகவே எம்பெருமான் கண்ணபிரான் சொல்ல அக்கா தங்கை 8 பேரும் வெளியே வந்து பார்க்கா.
ஆமா பாக்கா.
ஏ அம்மா தங்கை மாறே, நம்ம முப்புறங்கோட்டையில
என்னம்மா? ஆமா,
நாம கோட்டை போட்டோம்னா காகம் பறக்காது, கருங்குருவி லாண்டாத,
சிட்டு பறக்காது, சிறுகுடியில் ஆண்டார
அட்டம் சுளிக்காது, அசல் காத்து வீசாத.
சொல்லிய
அப்படி இருக்கும்போது இங்கே ஒரு ஆண்டி சத்தம் கேட்க வாங்க போய் பாப்போம் என்று சொல்ல, அப்படி அக்கா தங்கை 8 பேரும் வெளியே வந்து பாக்கா.
ஆ சொல்ல பாக்கா.
ஆண்டின்னு நினைச்சா அச்சுதனா நினைக்கல,
இல்ல இல்லைய,
பண்டாரமா நினைச்சா பச்சைமாலா நினைக்கல.
எனக்கு இல்லையே அம்மா.
அப்பொழுது ஏ தாத்தா, உமக்கு எந்த ஊரு எந்த தேசம்,
என்ன என்ன பேத்தி, எங்கிருந்து எங்க வந்தீரு?
இங்க வந்ததோட விவரம் என்ன?
ஆமா.
ஏ அம்மா பேத்தி மாறே, அதாவது எனக்கோ காசி, வடக்கே வடகாசி, அதாவது குமரிய பார்க்க போறேம்மா.
என்னம்மா? ஆ வடகாசி. ஆமா. ஆ குமரியவா?
ஆமா.
இந்த வயசுல கிழட்டு முடிவா உனக்கு இது தேவையா?
ஏ அப்போ உனக்கு இவ்வளவு மேல குமரிய பார்க்கற ஒரு ஆசையா?
ஏன் கிழட்டு முடியுமா உனக்கு இந்த வயசுல இது தேவையா?
ஏ வாயுங்களை நம்பலாம்.
அப்படி வா வாங்கி இப்படி போ போங்கி இந்த வயசுல என்ன
ஏ அம்மா காளியர்களே, குமரிய பார்க்க போறேன்னா தப்பா நினைக்க கூடாது.
என்ன? ஆமா, நல்ல.
சரி,
தெற்கே கன்னியாகுமரியை போய் பார்க்க போறேன்.
ஓ அப்படி விவரமா சொல்லுதாயி, விவரமா சொல்லு.
ஆமா
கன்னியாகுமரிக்கு போறோம்னு நட பயணமா போறேன்.
நடபயணமா போறேன்.
ஆ
ஆமா.
108 திருப்பதியும் 1008 சிவதலமும் தீர்த்தமாடி
ஆ
ஆடி.
தெற்கே கன்னியாகுமரி போறேன் அம்மா.
சரி சரி.
அம்மா.
அப்படி வரக்கூடிய சமயத்துல உங்க அருமை பெருமையெல்லாம் சொன்னாங்க.
ஆ. ஆமாம்மா.
அதாவது அக்கா தங்க 8 பேர் அவ்வளவு அழகா இருக்கா, உங்க முப்புரங்கோட்டையவே பெருசா சொன்னாங்க
எப்படி? ஏ அப்பா.
ஆ
ஆமா.
என்று சொன்ன போது, ஏ தாத்தா இங்க என்ன எழுதி போட்டிருக்கு
ஆ. என்ன பேத்தி?
என்ன எழுதி போட்டிருக்கு?
ஆ.
சொல்லுங்க,
படிச்சு பாரு, படிச்சு பாரு.
படிங்க.
ஆண்களுக்கு இங்க அளவுடு இல்லைன்னு எழுதி போட்டிருக்கு.
ஆமா.
அலோடு கிடையாதோ,
ஆமா, வரக்கூடாது.
வாடகைக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஆ.
ஏ தாத்தா, அக்கா தங்க 8 பேரும் ஆனரியா கோட்டை போட்டு ஆண்டு வருகிறோம்.
சரி.
எப்படி?
ஆனரியா கோட்டை போட்டு ஆண்டு வருகிறோமே, அப்படி இருக்கல நீங்க வரலாமா தாத்தா
ஆமோ. வரக்கூடாது.
போ.
என்று சொல்ல என்ன
ஆமா.
என்ன பேத்தி?
செய்கிறார்கள்? உமக்கு இங்க வேலையே இல்லையே, இங்க எதுக்கு தாத்தா வந்தீரு?
கிடையாது.
எதுக்கு வந்தேன், எதுக்கு வந்தேன்னு?
நாங்களா தொழில் பார்க்க வந்திருக்கோம்.
உங்களை இல்ல தாத்தா, யாரு?
எப்படி? யாரு?
எம்பெருமான் கோபால கண்ணபிரான் காளி கோட்டையில நிக்காரு. அவளோ ஆனரியா கோட்டை போட்டு ஆண்டு வராள, அவ கேட்க அப்படி அக்கா தங்க 8 பேர் அப்படி கேட்டது போது, ஏ அம்மா பேத்தி மாறேன், தாத்தாவுக்கு நடபயணமா வந்ததுனால வயிறு ரொம்ப பசிக்கு.
ஆமோ. ஆமா. ஆமா. ஆ. என்ன? பசிக்கத்தான் நீ கால்நடை வந்திருக்காவுல்ல, அப்புறம் வவுறு பசிக்கத்தான் செய்யும்.
ஆமா,
வவுறு வவுறு பசி தான் செய்யும். வவுறு.
ஆமா.
ஆ ஆ.
அதனாலே
காசிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடந்தா.
ஆமா.
அன்னம் ஏதாவது இருந்தால் போடுங்க என்று சொல்ல
ம்.
ஆ.
அப்படியே ஆட்டும் என்று சம்மதித்து, ஏ தாத்தா உமை இங்க விட்டதே தப்பு, இதே இங்க வேற யாராவது வந்தாங்கன்னா தலையறுத்து அவங்க தலையவே நாங்க மாட்டி வச்சிருவோம்.
ஆமோ. என்ன பத்தி? ஆமா. ஆ. ஆமோ. ஆ.
நீ ஆண்டியா வந்ததுனால உன் தலை தப்பித்தது தாத்தா, ஒழுங்கா போறோம்.
அப்படியா? தாத்தா. ஆமா.
ஏ அம்மா, அங்க கொலக்கட்டை கொலக்கட்டையா இருக்கு, அது என்னதுமா?
என்ன? கொலக்கட்டை கொலக்கட்டை இருக்கோ?
ஆமா, அது என்னது?
சொல்லுங்க. என்னது ஐயா பூதூர் கடை?
என்ன? சரி.
ஆ.
அப்பொழுது ஏ தாத்தா, ஆண்டவன் பகவானிடம் அதிலே 103 லிங்கங்களையும் வாங்கி கொண்டு அல்லும் பகலும் 60 நாளிகையும் ஆண்டவனை நினைத்து வழிபட்டு வருகிறோம்.
அம்மோ. என்ன பாட்டி? ஒன்று. ஆ. வருகிறோம்.
அதுதான் அந்த சிவலிங்கம்.
இது சிவலிங்கம்மா?
ஆமா,
ஆ.
அப்பதான் தெரிஞ்சிருக்கேன்.
அதான் கேட்டேன்.
இப்பதான் தெரியுதா?
ஆமா.
ஆ.
இன்னும் நிறைய தெரியும்ல தாத்தா.
சாலமுதல் சிவலிங்கம்னு பார்த்தேன்.
அந்த சிவலிங்கம் ஏன் இங்க வராரு?
இது நம்ம வெளியில கடையில் உள்ள சிவலிங்கம்.
சந்திரன் கூட ஜோலி போயிருக்காரு. சந்திரன் கூட ஜோலி போயிருக்காரு.
அப்படி இருக்கும்போது
சரி.
ஆ.
என்ன செய்கிறார்கள்?
என்ன?
அதாவது காளியர்களே, ஏதாவது அண்ணன் தண்ணி கூடுங்க, நான் அப்படியே ஆண்டி கன்னியாகுமரி போறேன் என்று சொல்ல, ஏ தாத்தா, நாங்களோ பகவானை நினைத்து அல்லும் பகலும் பூஜை செய்து வரோம, இப்போ வரலாமா தாத்தா?
ஆ. என்ன ஆமா. ஆ. சொல்ல. என்ன பேத்தி? ஆமோ. ஆ.
நீரு வரக்கூடாது.
வரக்கூடாது. என்ன செய்ய?
ஏ தாத்தா, நீ வந்த வழியா போ என்று சொல்ல போக முடியாதுன்னு சொல்லுதாரு.
என்ன பேத்தி? போயிடுவோம். ஆமா.
அவர் எதற்கு வந்திருக்காரு?
எதுக்கு?
103 லிங்கங்களை வாங்குவதற்கு தானே வந்திருக்காரு.
ஆ. வந்திருக்காரு.
வாங்காம விடுவாரா?
வரமாட்டாரு.
விட மாட்டாரு.
ஆமா.
ஏ அம்மா, உங்ககிட்ட பகவான் லிங்கம் இங்க இருக்கு, பகவானே இங்கத்தான் இருக்காருன்னு சொல்லுறீங்களே, அப்படியானா இந்த இருக்கு பாரு ஆலமரம், அதுல இருக்க இலைகள் எல்லாம் உதிர வைங்க பாப்போம் என்று சொல்ல காளியர்கள் 8 பேர் வந்தா திருநீர் அள்ளி போட்டா ஒத்த இலை உதிரவே இல்லை.
என்ன தாயி? ஆமோ. ஆ. ஆலமரம், சொன்னா. ஆ. போட்டா. ஆ. இல்லைய.
ஏ தாத்தா,
என்ன பேத்தி?
ஒரு முறை தென்னாறு ஒரு மரத்து வேப்பங்குலையும் காலி. ஆனா மந்திரம் பலிக்கல.
ஐயா பலிக்கல.
ஆ,
குளிக்காம வந்திருப்பான் நினைக்கிறேன்.
அப்படித்தான் இருக்கும். ஆ.
அப்பொழுது ஏ தாத்தா, என்னால முடியலையே, உம்மால முடிந்தா?
ஆ. ஓ. இல்லைய. முடியாது.
ஏ தாத்தா,
என்ன பேத்தி?
என்ன?
நீரோ மந்திர தந்திரம்லாம் தெரியும்னு சொன்னீர, இந்த ஆலமரத்துல இலையெல்லாம் உதிர வையும் பாப்போம் என்று சொல்ல எம்பெருமான் கண்ணபிரான் வந்தார்.
ஆ. ஆமா. சொல்ல. ஆமா.
மந்திரத்தை சொன்னார்.
ஆ.
ஆலமரத்துல இருந்து இலைகள் எல்லாம் முழு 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 முழுன்னு விழுது.
விழுது விழுது.
அஞ்சு, ஆமா, அஞ்சு இலை தவிர மற்ற எல்லாம்.
5 இலைகளை தவிர
ஆ,
ஆமோ.
மத்த இலைனா விழுது.
ஒட்டிக்கிட்டு. ஆ.
விழுதையா.
கீழே விழுந்துடுது.
ஆமா.
அந்த 5 இலைகளிலும்
ஆ.
ஆமா.
யார் இருக்கா?
யாரும்மா இருக்கா?
எம்பெருமான் கோபாலக்கண்ணன் 5 இலைகளிலும் பள்ளி கொண்டிருக்கிறார்.
ஆ. ஆமா.
ஏ தாத்தா, எங்களுக்கு இருந்ததே இந்த ஒரு மரம் தானே, முதிர்ந்த இலைகள் எல்லாம் நீர் ஒட்டவையும் பார்ப்போம் என்று சொல்ல கண்ணன் வந்தார்.
ஓ. ஆமா. பாப்போம். ஆ. சரி.
மந்திரத்தை சொன்னார்.
ஆமா.
என்ன செய்யுது?
என்ன?
இலையும் போய்
இலைனா இலை ஒரு மாசத்துக்கு முன்னாடி இல்ல
ஆ. ஏ அப்பா.
விழுந்த இலையும் போய் ஒட்டிடுது.
ஒட்டுது.
ஒட்டுட்டு ஒட்டிடுது.
பழுத்த இலை, காய்ந்த இலை, பச்சை இலை, மஞ்ச இலை, இப்படி இலை எல்லாம் முழு முழு முழுன்னு போய் ஒட்டுது.
ஆமா. இல்ல. இல்ல. ஆமா. ஆ. சாப்புன்னு ஒட்டிடுச்சு.
இப்படி எல்லா இலையும் போய் ஒட்டியதுனால ஆலமரம் அங்க இங்கன்னு ஆடுது, அசையுது.
ஆமோ. அசையுது.
ஏன்னா ஆலமரத்துக்கு பாரம் தாங்கல, தாங்கல.
என்ன? இது தாங்காதுல்ல. அது தாங்கும்.
அப்பொழுது எம்பெருமான் கோபால கண்ணபிரான் ஆலமரத்திலே கொப்புக்கு கொப்பு கிளைக்கு கிளையாக ஆழ விழுரை பிறவி செய்தார்.
ஆ. என்ன? ஆக. ஏய், அரசே.
அப்படியே வருத்த ஒரு முத்துக்க அங்க காளியர்கள் வாங்கிக்குவான்.
ஆளை. வாங்கோ
அவ எங்க எங்க வாராரா?
ஆனா
அவ காசியில தீர்த்தமா அங்க காசி விஸ்வநாதர
மாடிலை அரையோ
விசாலாட்சி அம்பிக அங்க கண்டு நல்ல காண்பன.
ஐயோ ஆனோ
அவ எங்க எங்க வாராரா?
ஆனாயே
அவ குற்றாலம் வருவா.
வாழா
அந்த குற்றாலம் தன்னதி அங்க முத்தாலிங்க நாதர
அதில அரையோ
இங்க முதல்வர் மொழி அம்மாள அங்க கையெடுத்து வணங்குவே.
அலையோ தேவா
ஏ அக்காரங்க எட்டு பேர், ஏ அம்பிகையா முத்தாஜியா, ஏ தாயான முப்புடா, இன்னும் எங்க எங்க வாராரா?
ஏரோ ஐயாளே ஆதி ஆனா
அங்க நன்னகரம் வருவா.
ஆளா
அந்த நன்னகரம் தன்னதி ஏ அட்டகாளி எட்டு பேர் அந்த பன்றை மாடன் வாசலே அங்க கையெடுத்து வணங்குவே.
அதிலே ஏரோ ஏகோ
இன்னும் எங்க எங்க வாராரா?
தேவா ஆனா
ஏ பன்றை மாடன் வாசல்வே ஏ அழகுடைய முத்தாஜி, ஏ அம்பிகையா முப்புடா, இன்னும் எங்க எங்க வாராரா?
இல ஐயோ ஆதி ஆனா
அங்க யானை பாலம் விளக்குவே.
ஏச்சி
அந்த தென்காசியே தன்னதே காசி விஸ்வநாதர உலக அம்மா அம்பிகை இந்த கையெடுத்து வணங்குவே.
அதில அரையோ ஏதா தேவா
அவ தென்முகமா திரும்புவா.
மாலோ
அவ எங்க எங்கே வாராரா? ஏ தாயான காளியர், ஏ உய்காடு தன்னதே, ஏ உய்காட்டு சுடலையா, அங்க கண்டு நல்ல தன்மன.
ஆனாயே அம்மா அதில ஐயோ வணங்கி
ஏ அங்கிருந்து பயணமா, அங்கிருந்து
மாகி பயணமாகி
இன்னும் எங்கே எங்கே வாரா?
வாராரோ
அம்மா அங்கிருந்து பயணமா இன்னும் எங்கே எங்கே வாராரா?
மாகி ஆனா
அங்க உய்காடு தனைகட இங்க கடையன் அங்கே வருவா.
கடந்து வாழா
இங்கே கடைய நகர தங்கட ஏ காளியர்கள் எட்டு பேர் அங்க அம்பாசமுத்திரம் வருவா.
கடந்து ஏரோ வாழா
இந்த அம்பாசமுத்திரம் தன்னதி அங்க அகத்தியர் வழிப.
அதில வாஹோ
ஐயா அங்கிருந்து பயணமா இன்னும் எங்க எங்கே வாராரா?
மாகி ஆனா
ஐயா பாவநாசம் வருவா.
ஆனா
இந்த அக்கா தங்க எட்டு பேர் இந்த பாவனசம் தன்னதி சொறி முத்து ஐயனை அந்த காட்டில வாழுதே. ஏ பட்ட பேச்சிய நெட்டவு ஏ காட்டுவான பேச்சிய அந்த கண்டு நல்ல தங்கன ஐயா அங்கிருந்து பயணமா அவ எங்கே எங்கே வராரா? அங்கே கல்லிடை குறிச்சி வருவா. அங்கே கல்லிடை குறிச்சி தனகட ஏ தாயான முத்தாளா ஏ அம்பிகையா முத்தா ஏ தாயான முப்புடா ஏ புகழாக வாழவே ஏ என்று சொல்லி காளிய இன்னும் எங்கே எங்கே வாராரா? இந்த வீரவநல்லூர் சன்னதி இந்த மக்களையும் காத்திட அங்க ஆடி வாரா பாடி வா அவ ஆடாடி இந்த வீரவநல்லூர் சன்னதி ஏ அம்பிகையா முத்தாஜியா ஏ தாயான முப்புடா இந்த மக்களையும் காத்துவா. ஏ காளியர்கள் எட்டு பேர் இந்த வீரவநல்லூர் சன்னதி மக்கள் எல்லாம் பயிர்வோ அங்க காளியர்கள் வெளிவோ. ஏ இங்கு உள்ள மக்களை அங்க முள்ளு அது முறிஞ்சிடா ஐயா முடிஞ்ச கொப்பு வாடிடா அங்க காத்ததுவும் வருவா. ஏ 21 போட்டுறா ஐயா 61 பண்டிகை அங்க காவல் அது இருக்குத. ஏ அப்படியே இருக்கும்போ இந்த வீரவநல்லூர் நன்னதி இந்த வீரவநல்லூர் நன்னகரையிலே மக்களை.